தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ளது. ஒரே கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. அந்த வகையில் கோவையில் Annamalai வேலையே செய்ய முடியவில்லை. திமுக அதிமுக அங்கே டீம் போட்டது. ஆனால் கடைசி மூன்று நாட்களில் அங்கே அதிமுக பிரச்சாரம் செய்யவே இல்லை. Annamalai யால் காசு கூட கொடுக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு திமுக அதிமுக களத்தில் இறங்கி பணிகளை செய்தனர். நகர்ப்புறங்களில் மட்டுமே Annamalai பணம் கொடுக்க முடிந்தது. இதனால் தான் இப்போது ஒரு லட்சம் வாக்காளர்களை காணவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். கையில் ஓட்டு போட்ட முத்திரையோடு வாக்களித்தனர். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கோவையில் ஒரு லட்சம் வாக்குகள் காணவில்லை என்று பாஜக தலைவர் Annamalai கூறினார். அதிமுக பூத் லெவலில் சரியாக வேலை பார்க்கவில்லை. சென்னையில் அதிமுகவின் பூத் கமிட்டிகள் எல்லாம் மிக மோசமாக செயல்பட்டன. மேலும் திமுக இந்த தேர்தலை சாதாரணமாக தேர்தலை பார்க்கவில்லை. இதை அக்னி பரீட்சையாக பார்த்தது. இதில் நாற்பது தொகுதிகளில் வெல்ல வேண்டிய கட்டாயம் திமுகவிற்கு இருந்தது. இன்னொரு பக்கம் பாஜக நாங்கள் தான் இரண்டாம் இடம், அதிமுக இரண்டாம் இடம் கிடையாது என்றெல்லாம் பிக் லை, அதாவது பெரிய பொய்யை பாஜக சொன்னது. நாங்கள் வளர்ந்து விட்டோம், நாங்கள் தான் தமிழ்நாட்டில் பெரிய கட்சி என்று பாஜக கூறி வருகிறது. ஆனால் இதை திமுக தீவிரமாக எதிர்கொண்டது. அதிமுக பாஜகவை அட்டாக் செய்யவே இல்லை. யார் யாரையோ வேட்பாளர்களாக போட்டோ போட்டு ஏதேதோ பிரச்சாரங்களை செய்தனர். பெரிதாக அதிமுகவில் யாரும் பிரச்சாரம் செய்யவில்லை. இங்கே உதயநிதி ஸ்டாலின், ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்தனர். எதிரே பாஜகவில் Annamalai, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, மோடி, நிர்மலா சீதாராமன் என்று பலரும் பிரச்சாரம் செய்தனர். இதை திமுக தான் எதிர்கொண்டது. சென்னையிலும் பாஜக பெரிதாக பணியை செய்யவில்லை. காரணம், பாஜகவிற்கு மேலிடத்தில் இருந்து ஆயிரம் கோடி அனுப்பப்பட்டது. நயினார் நாகேந்திரன் கூட மாட்டினார். இப்படித்தான் அந்த பணம் மாட்டியது. அதெல்லாம் மேலிடம் அனுப்பிய பணம். மேலிடம் அனுப்பிய பணத்தை எப்படி பிடிக்க முடியும்? பாஜக டீம் இந்த பணத்தை அடித்து கொண்டது. பாதி பணம் Annamalai அண்ட் கோவிற்கு சென்று விட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. மேலும் இந்த பணம் கீழே செல்லவில்லை, தொகுதி பணிகளுக்கு செல்லவில்லை. வேட்பாளர்கள் நிர்வாகிகள் பணத்தை அடித்து விட்டனர். பூத் கமிட்டி பேட்டா கூட செல்லவில்லை. இதெல்லாம் பாஜகவில் பெரிய பஞ்சாயத்தாக பேசப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுக்க இதனால் பாஜகவில் பஞ்சாயத்து ஏற்பட்டு வருகிறது. நேற்று ஒரு கூட்டத்திற்கு கூட அழைத்தார்கள். அது நடந்திருந்தால் அடிதடி வெட்டுக்குத்து கூட நடந்திருக்கும். அப்படி நடக்காமல் போய்விட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. அதேபோல் பாஜகவில் Annamalai க்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பாஜக மோதல் பற்றி டெல்லிக்கு தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் போன்றோர் Annamalai மீதே புகார் அளித்து வருகின்றனர். டெல்லி அனுப்பிய காசுக்கு Annamalai கணக்கு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் Annamalai மீது பாஜகவின் மூத்த தலைகளே புகார் கூறியதால் Annamalai விரைவில் நீக்கப்படுவார் என்று டெல்லி மேலிட வட்டார தகவல் தெரிவித்து வரும் தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.